ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நாமக்கல்லில் மத்திய அரசு மூலமாக துவங்கப்பட்ட நமோ நீட் பயிற்சி மையத்தை மத்திய இணையமைச்சர் LMurugan பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
திமுகவுக்கு இதில் வந்து அரசியலை தவிர வேற எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யை சொல்லுவது, மாணவர்களை தவறாக திசை திருப்புவது, மாணவர்களை வந்து தயார் செய் தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களை அவர்களுடைய மன வலிமையை குறைப்பது, இப்படி போன்ற செயல்களில் தான் திமுக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீட்டை பொறுத்தளவுக்கு நீட்டை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில தான். யூபிஏ அரசாங்கம், குறிப்பாக இதே நம்மளுடைய நாமக்கல்லை சேர்ந்தவர் தான் மந்திரியாக இருந்தார், திமுகவினுடைய மந்திரியாக இருந்தார். அப்போ திமுகவினுடைய பல மந்திரிகள் பவர்ஃபுல் மந்திரிகளாக இருந்தார்கள். கேபினெட்டில் அப்ரூவல் கொடுத்தது திமுகவினுடைய அமைச்சர்கள் கொடுத்தாங்க. அப்போ அதை கொடுத்து அவர்கள் நீட்டை கொண்டு வந்து விட்டு இப்போ வந்து ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு அதிகமான நீட்டில் இன்னைக்கு அதிகமாக பாஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க நம்மளுடைய ஏழை மாணவர்கள். அதுவும் அரசு பள்ளிகளில் ப படிக்கிற மாணவர்களுக்கு எங்களுடைய என்டிஏ அரசாங்கம் போன அதிமுக தலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மாணவர்கள் எல்லாரும் மருத்துவர்களாக வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதில் நீங்கள் அரசியல் பண்ணுங்க, ஆனால் எதில் எடுத்தாலும் அரசியல் பண்ணக்கூடாது. ஏழை மாணவர்கள், அதாவது நீட்டுக்காக படிக்கிற மாணவர்களினுடைய வாழ்க்கையில் விளையாடுவதை திமுக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க தான் இதை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு, இது வந்து பல இது இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவை நாங்கள் நடைபெறும். இது வந்து திமுக வந்து ஒரு கனவு காண்றாங்க. எங்களுடைய கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி. எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும்பான்மையோட வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் தினந்தோறும் திமுகவினுடைய மற்ற அந்த கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
சிஎம்ஏ மீண்டும் திமுக ஆட்சி தான், எந்த சார் வந்தாலும்.
நீங்க எழுதி வச்சுக்கோங்கன்னா, திமுக அடுத்த காணாமல் போகுமே ஒழிய திமுகவினுடைய வரலாறுல நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த தோல்வி அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய
சார் டெல்லிக்கு
அப்படி வெற்றி பெறும்போது ஆட்சியில பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் எங்க தேசிய தலைமை சொல்லுவாங்க.
சார் டெல்லிக்கு எப்பயுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு
ஆ டபுள் இன்ஜின் சர்க்கார் இன்றைக்கு பாருங்க, மத்திய பிரதேசம் மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. டபுள் இன்ஜின் சர்க்கார் ஹரியானா மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார், நீங்கள்லாம் பீகார் வந்து பின்தங்கி, ஆனால் பீகார் வந்து இன்னொரு பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டை பின்தள்ளி ஒரு அந்த அளவுக்கு முன்னேற்றம் வேகமாக அங்கு முன்னேறி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாநிலம் கூட டபுள் இன்ஜின் சர்க்கார் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையில் நோக்கி சென்று, ஆனால் இங்கே வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை இவர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி இருந்த பல தலைவர்கள் மத்திய அரசாங்கத்து கூட ஒரு இணக்கமான முறை முறை தான் க பின்பற்றியிருக்கிறார்கள். அது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது திமுகவுடைய முன்னாள் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் எல்லாருமே கூட மத்திய அரசாங்கத்து கூட ஒரு மிகப்பெரிய இணக்கமாக செயல்பட்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் எல்லாம் பாடுபட்டார்கள். ஆனால் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தவறான வழிநடத்துதல் கீழே அவர் வந்து ஒரு விஷன் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து அவருக்கு பற்றி தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல் மத்திய அரசாங்கத்து கூட சண்டை போடுவது மட்டுமே ஒரு குறிக்கோளாக கொண்டு வேலை செய்து கொண்டு.